கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். மத்தேயு எழுதின சுவிசேஷ புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனத்தில் வாசிக்கிறோம். அவர் திரளான ஜனங்களை கண்டபொழுது அவர்கள் மேய்ப்பனில்லாத ஆடுகளைப் போல தொய்ந்து போனவர்களும் சிதறப்பட்டவர்களுமாய் இருந்தபடியால் அவர்கள் மேல் மனதுருகி. இயேசு கிறிஸ்து அங்கே திரளான ஜனங்களை கண்டபோது அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்தார்களாம்? தோய்ந்து போனவர்களாக இருந்தார்களாம், சிதறப்பட்டவர்களாய் இருந்தார்களாம். அப்படிப்பட்டவர்களை பார்த்து இயேசு மனதுருகினார் என்று சொல்லி வாசிக்கிறோம். தேவனுடைய பிள்ளைகளே, நாம் தேவன் மனதுருக்கத்தின் தேவன், மனதுருகுகிற தேவன். மனதுருகம் என்பது நான் ஆங்கிலத்தில் படித்தேன், கம்பேஷன், இரக்கமுள்ளவர். நம்முடைய தேவன் மிகவும் இரக்கமுள்ளவராக இருக்கிறார், ஒரு மனதுருக்கமுள்ளவராக இருக்கிறார். யாரோ ஒருவரை பார்க்கும் பொழுது, வியாதிஸ்தர்களை பார்க்கும்போது அவருக்குள்ளே மனதுருக்கம் வரும். ஒருவர் சோர்ந்து போய் இருந்தால் அவர் இயேசு கிறிஸ்து அவருக்கு மனதுருக்கம் வரும். யாரோ ஒருவர் ஏதோ ஒரு அடிபட்டு கிடக்கிறார், அவர்களை பார்க்கும்போது தேவனுக்கு மனதுருக்கம் வரும். நம் தேவனுக்கு மனதுருக்கம் வந்தால் என்ன நடக்கும் தெரியுமா? அற்புதம் நடக்கும் அருமையானவர்களே. பாருங்கள், மத்தேயு பதினாலாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்தில் வாசிக்கிறோம். இயேசு வந்து திரளான ஜனங்களை கண்டு அவர்கள் மேல் மனதுருகி அவர்களில் வியாதியஸ்தர்களாய் இருந்தவர்களை எல்லாம் சுஸ்தமாக்கினாராம். அவருக்கு ஆண்டவருக்கு மனதுருக்கம் வருது. வியாதிஸ்தர்களை பார்க்கும்போது மனதுருக்கம் இரக்கம் வருது. ஐயோ, எதாகிலும் அவர்களுக்காக நான் செய்ய வேண்டும், எதாகிலும் ஒரு அற்புதத்தை நான் செய்ய வேண்டும் என்று சொல்லி அவர்கள் மேலே மனதுருகி வியாதிகளெல்லாம் சுகமாக்குறாரு. எல்லா வியாதிகளும் சுகமாக்குகிறாரு. தேவ பிள்ளைகளே, வியாதியோடு படுத்திருக்கிற உங்களை பார்த்து தேவன் மனதுருகி உங்களுடைய வியாதிகளை சுகமாக்க வல்லவராக இருக்கிறார். ஓ, வருத்தத்தின் மத்தியில் இருக்கிற உங்கள் பார்த்து உங்கள் மீது தேவன் மனதுருகி உங்களுடைய வருத்தத்தை தேவன் மாற்ற வல்லவராக இருக்கிறார். உங்களுடைய சோர்வுகளை பலவீனங்களை கர்த்தர் பார்த்து உங்கள் மீது மனதுருகி உங்களுடைய சோர்வுகளையும் பலவீனங்களை மாற்ற தேவன் வல்லவராக இருக்கிறார். என் ஆண்டவர் மனதுருக்கத்தின் தேவன், மனதுருகிற தேவன். பாருங்கள், மத்தேயு இருபதாம் அதிகாரம் முப்பத்தி நாலாம் வசனத்தில் வாசிக்கிறோம். இயேசு மனதுருகி அவர்கள் கண்களை தொட்டார், உடனே அவர்கள் பார்வை அடைந்து அவருக்கு பின் சென்றார்கள். கண்ணு தெரியாதவங்களை பார்த்தோன்னே மனதுருக்கம், ஐயோ கண்ணு தெரியலையே. அவர் யோசிக்கிறாருங்க, சிந்திக்கிறாருங்க, ஒரு கண்ணு தெரியாதவன் எப்படி வாழ்வான், ஐயோ அவன் எப்படி அவன் வாழ்க்கை இருக்கும்னு சொல்லி யோசித்து பா யோசித்து கொண்டே இருக்கிறார் ஆண்டவர். யோசித்து கொண்டே, ஐயோ இவன் கண்களை திறக்கப்படணுமே, இவன் கண் திறந்து பார்வை அடையணுமே சொல்லி பார்த்து அவங்க மேலே மனதுருகிறாருங்க.
குருடர்களை பார்த்து தேவன் மனதுருகி அவருடைய கண்களை தொட்டு தேவன் சுகமாக்கினார். தேவ பிள்ளைகளே, நீங்கள் எந்த நிலைமையில் இருந்தாலும் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் உங்களை ஏசப்பா பார்த்து அப்படியே உங்கள் மேலே மனதுருகுவார். என் பையனுக்கு இந்த தேவை இருக்குது, என் பையன் இந்த பிரச்சனையில் இருக்கிறான், என்னுடைய மகள் இந்த தேவையோடு கூட இருக்கிறாங்க, என் மகளுக்கு கட்டாயம் இந்த நேரத்தில் இந்த உதவி தேவை, என் மகனுக்கு இந்த வேலையில் கூட இந்த காரியம் அவனுக்கு கண்டிப்பாக நான் செய்தே ஆகணும். எல்லாவற்றையும் தேவன் ஆராய்ந்து அறிந்தவராக இருக்கிறார். எனவே நம்ம மீது மனதுருகி, வேலை இல்லாத உட்காந்துட்டு இருக்கிறீங்களா? ஆண்டவருக்கு தெரியும் என் மகனுக்கு ஒரு வேலை வேணும். கர்த்தர் மனதுருகி உங்களுக்கு நல்ல வேலையை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். தேவன் மனதுருகி உங்களுக்கு என்ன செய்யும் செய்யணுமோ அதை செய்ய வல்லவராக இருக்கிறார். பாருங்கள், மார்க் ஒன்றாம் அதிகாரம் நாற்பத்தி ஓராம் வசனத்தில் இயேசு மனதுருகி கையை நீட்டி அவனை தொட்டு எனக்கு சித்தம் உண்டு சுஸ்தமாகு. பார்த்தீங்களா? அங்கேயும் ஒரு வார்த்தை, அங்கேயும் வியாதிஸ்தனை பார்த்து, ஆமென் ஸ்தோத்திரம், இயேசு மனதுருகி கையை நீட்டி, எங்கெல்லாம் பலவீனத்தோடு இருக்கிறார்களோ, எங்கெல்லாம் மோசமான நிலையில் இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் தேவன் பார்க்கும்போது மனதுருக்கம் வருகிறது. மனதுருக்கம் வரும்போது வருகிற இடத்திலெல்லாம் வேதத்திலே அற்புதங்கள் நடந்திருக்கிறது. அருமையானவர்களே, லூக்கா ஏழாம் அதிகாரம் பதிமூணாம் வசனத்தில் வாசித்து பார்க்கும்பொழுது, கர்த்தர் அவளை பார்த்து அவள் மேல் மனதுருகி அழாதே என்று சொல்லி கிட்ட வந்து பாடையை தொட்டு மரித்து போன வாலிபனை உயிரோடு கூட எழுப்பினார். பார்த்தீங்களா? தேவனுக்கு மனதுருக்கம் வந்துடுச்சு. அங்கே ஒரு சாவு வீட்டுக்கு போறாரு, செத்து போயிருக்காங்க. மரித்த வீட்டுக்கு போறாரு. அங்கே ஒரு வாலிபன் மரித்தவனாய் கிடக்கிறான். அங்கே அழுகுரல் கேட்கிறது. அழுகுறங்களை பார்க்கிறாரு. அப்படியே மனதுருக்கம் அவருக்குள்ள வருதுங்க. ஐயோ அழுகுறாங்களே, ஒரு பிள்ளையை பறி கொடுத்துட்டு அழுகுறாங்களே என்று சொல்லி தேவனுக்கு மனதுருக்கம் வந்து, அவருக்கு மனதுருக்கம் வந்துச்சுன்னா சும்மா இருக்க மாட்டாரு. அங்கே ஒரு அற்புதம் நடக்கும். இன்றைக்கு உங்களை பார்த்து தேவன் மனதுருக்குகிறார். உங்களை பார்த்து தேவன் மனதுருக்குகிறார். ஐயோ என் பிள்ளை அழுதுட்டே இருக்காம்பா, என் பிள்ளை அழுதுட்டே இருக்காம்பா, இரவும் பகலும் அழுதுட்டே இருக்காம்பா என்று சொல்லி தேவன் உங்கள் மீது மனதுருகி உங்களுக்கு ஒரு அற்புதத்தை, உங்களுக்கு ஒரு அதிசயத்தை தேவன் கட்டாயம் செய்ய வல்லவராக இருக்கிறார். மனதுருக்கத்தின் தேவன் நம்முடைய தேவன், கல் நெஞ்சுக்காரர் அல்ல நம்முடைய தேவன், இரக்கமுள்ள தேவன் நம்முடைய தேவன், உங்கள் சூழ்நிலைகளை அறிந்த தேவனே நம்முடைய தேவன். உங்களுடைய சூழ்நிலைக்கு ஏற்ற அற்புதத்தை கர்த்தர் கட்டாயம் செய்ய வல்லவராக இருக்கிறார். உங்களுக்கு இன்னது தேவை என்பதை பரமபிதா அறிந்திருக்கிறார். அருமையானவர்களே, இன்றைக்கு உங்களுக்கு என்ன தேவை, இன்றைக்கு உங்களுடைய பிள்ளைக்கு என்ன தேவை என்பதை தேவன் அறிந்தவராக இருக்கிறார். எனவே சோர்ந்து போகாதிருங்கள். மனதுருக்கத்தின் தேவன் நம்மோடு கூட இருக்கிறார்.
பாருங்கள், லூக்கா பத்தாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனத்தில், பின்பு சமாரியன் ஒருவன் பிரயாணமாய் வருகையில் அவனை கண்டு தேவன் மனதுருகினார் என்று சொல்லி நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். அருமையானவர்களே, உங்கள் பிரச்சனையை ஏசப்பா மாற்றுவாருங்க. உங்களுடைய தேவையை ஏசப்பா சந்திப்பாருங்க. நிச்சயமாக உங்கள் பிரச்சனைக்கு ஒரு முடிவு வருங்க. நிச்சயமாக உங்கள் பிரச்சனைகளுக்கு ஒரு போராட்டத்துக்கு ஒரு முடிவு வருங்க. அல்லேலூயா. தேவன் மனதுருகுகிறார். உங்கள் பிள்ளைகள் மீது தேவன் மனதுருகுகிறார். ஓ ஸ்தோத்திரம். உங்களுடைய எல்லா சூழ்நிலைகளையும் பார்த்து கர்த்தர் மனதுருகுகிறார். மனதுருகி அற்புதத்தை செய்கிறார். உன் பிள்ளைக்காக ஒரு அற்புதத்தை கர்த்தர் செய்கிறார். ஓ உன் குடும்பத்துக்காக தேவன் ஒரு அற்புதத்தை செய்கிறார். அல்லேலூயா. ஜெபிக்கலாங்களா? ஓ ரிபாலா ஷிகாலா தூடாதா ரபாலா திகாரா தூடாபா தரமானா தூடாதா ரமாக்கா தூடாபா தரபா லிபாரா தூடபா திகாராபோ தியந்தரமா ஷிகாலா தூபாவலா தியந்தரமன துரிபே ஓ ராபாலா ஷிகாலா தூடா திஹா தூடா தரமனமா. அவர் திரளான ஜனங்களை கண்டு அவர்கள் மேல மனதுருகினார் என்று சொல்லி வாசிக்கிறோமே. அப்பா, இந்த வேளையில கூட ரீமானா ஷிகாரா தூடா தரமானா தூடாபா, இதோ தோய்ந்து போயிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக, வாழ்க்கை முடிந்தது சோர்ந்து போயிருக்கிற பிள்ளைகளுக்காக, வேலை வாய்ப்புகளை இழந்திருக்கிற பிள்ளைகளுக்காக, வருமானத்தை இழந்திருக்கிற பிள்ளைகளுக்காக, கடன் பாரத்தினாலே நிறைந்திருக்கிற பிள்ளைகளுக்காக, வேதனையோடு இருக்கிற பிள்ளைகளுக்காக இயேசுவின் நாமத்தில் நான் ஜெபிக்கிறேன் தகப்பனே. அவர்களுடைய வருத்தம் நீங்குவதாக, வேதனைகள் நீங்குவதாக, கண்ணீர் துடைக்கப்படுவதாக, ஆறுதலை தேவன் உண்டாக்குவீராக, நன்மையான காரியங்களை தேவனாகிய கர்த்தர் செய்வீராக என்று சொல்லி நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, நன்மை செய்கிறவரே, இந்த வேளையில ஒவ்வொருடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விதமான பிரச்சனைகளையும் மாற்றுங்க ஆண்டவரே. ஒவ்வொருடைய கண்ணீரையும் துடைப்பீராக. மனதுருகும் ஆண்டவரே, நீர் ஒவ்வொருவருக்காய் மனதுருகி அவர்களை பிரச்சனைகளிலிருந்து மாற்றி போடும்படியாய் ஜெபிக்கிறேன். அவர்களுடைய பிரச்சனைகளுக்கு முடிவை உண்டாக்கி தரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஓ பிரச்சனைகள் மாற போவதற்காய் ஸ்தோத்திரம். ஒவ்வொருடைய பிரச்சனைகளும் நீங்க போவதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் மாறாத நாமத்தினாலே என் சகோதரனுடைய பிரச்சனை மாறட்டும், என் சகோதரனுடைய பிரச்சனை மாறட்டும், என் சகோதர சகோதரனுடைய பிள்ளைகளுடைய போராட்டங்கள் விலகட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. விடாதீங்கப்பா, ஒவ்வொருவரையும் பார்த்து மனதுருகுங்கப்பா. என் சகோதரனுடைய நிலைமையை பார்த்து மனதுருகுங்கப்பா. பிஸ்னஸ்ல டவுன் ஆயிட்டாங்கப்பா, பிஸ்னஸ்ல விழுந்து போயிட்டாங்கப்பா. ஆண்டவரே, நீங்க தூக்கி விடுங்கப்பா, கையை பிடிச்சு தூக்கி விடுங்கப்பா. எனக்கு சித்தம் உண்டு சொஸ்தமாக என்று சொன்னீரே. இதோ தேவனுடைய வல்லமை ஒவ்வொருடைய வாழ்க்கையில் இறங்கி வரட்டும். வியாதிஸ்தர்கள் சுகமாக்கப்படட்டும். வியாதிகள் இயேசுவின் நாமத்தில் வெளியேறட்டும். மரண கட்டுகள் இயேசுவின் நாமத்தில் விலகி ஓடட்டும். சமாதானத்தின் தேவன் குடும்பங்களிலே சமாதானத்தை உண்டாக்குவீராக.
இருளின் வல்லமைகள் ஒவ்வொரு குடும்பத்தை விட்டு வெளியேறட்டும். இருளின் கிரியைகள் ஒவ்வொரு குடும்ப வாழ்க்கை விட்டு வெளியேறட்டும். ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ள வெளிச்சம் உண்டாகட்டும் ஆண்டவரே, சமாதானம் உண்டாகட்டும் ஆண்டவரே. குடும்பத்தில் காணப்படுகிற குழப்பத்தின் ஆவிகள், சந்தேகத்தின் ஆவிகள், சண்டையின் ஆவிகள், எரிச்சலின் ஆவிகளை கடிந்து புறப்படுத்துகிறேன். ஒவ்வொரு குடும்பத்திலையும் தேவனுடைய கரம் இறங்குவதாக என்று சொல்லி நான் ஜெபிக்கிறேன் தகப்பனே. அப்பா, ஆசீர்வதிக்கிறவரே, இந்த நாள் முழுவதும் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் நீர் அற்புதங்களை செய்யும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். இன்றைக்கு என்ன தேவை ஆண்டவரே, இன்றைக்கு என்ன தேவையோடு இருக்கிறார்களோ அந்த தேவைகளை கர்த்தர் சந்திங்க ஏசப்பா. இன்னைக்கு என்ன பிரச்சனையில் இருக்கிறாங்களோ இன்னைக்குள்ள பிரச்சனைக்கு ஒரு முடிவை உண்டாக்குங்க ஏசப்பா. தேவனே, நீர் காத்து கொள்ளுங்க ஆண்டவரே. இன்றைக்கு ஒவ்வொருவரும் கண்ணின் கண்மணி போல பாதுகாத்து கொள்ளுங்க ராஜா. என் தேவன் அப்படி செய்கிறதுக்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.